ஸ்ரீ குருப்யோ நமஹ. சித்திர மாசத்துல இந்த விஷயத்தை செஞ்சாலே பல புண்ணியங்கள் கிடைக்கும். சித்திர மாசத்தை வந்து வசந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. பொதுவாகவே சித்திர மாசமும் வைகாசி மாசமும் வெயில் அதிகமாக இருக்கும். பறவைகள்ல இருந்து மனிதர்களுக்கு எல்லாருக்குமே தாகம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கும் போதோ இல்லை நம்ம வேலை பார்க்கும் போதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை தெரியாதவர்களுக்கோ ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கணும், இல்லை ஜூஸ் வாங்கி தரணும், இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு இளநீராவது வாங்கி கொடுக்கணும். நீர் மோர் போன்ற நீராக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து தானம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு மனிதன் வந்து தாகத்தோடு இருக்கும்போது அவனுக்கு நம்மளால முடிஞ்சதை கொண்டு போய் கொடுத்து அவன் தாகத்தை தணிச்சோம்னா அவனுடைய ஆத்மா நம்மளை வாழ்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்கு. தாகத்தை கொஞ்சம் தண்ணியாவது கொடுடா அப்படின்னு சொல்லுவா. இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம பறவைகளுக்கும் பசுமாட்டுக்கும் எல்லா ஜீவன்களுக்குமே இந்த தாகத்தை தணிக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம வீட்டு மாடியில இடம் இருந்ததுன்னா ஒரு கப்பில் தண்ணி வைக்கணும், பறவைகள்லாம் குடிச்சிட்டு போறதுக்கோசரம். வீட்டு வாசல்ல ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சோம் அப்படின்னு சொன்னா பசுமாடு, நாய் போன்ற உயிரினங்கள்லாம் வந்து தாகத்தை தணிச்சிட்டு போகும். இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாம செய்யக்கூடிய ஒரு புண்ணியம். இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் சித்திரை மாசம், வைகாசி மாசம், இந்த ரெண்டு மாசமும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நிறைய இந்த நீராகாரமா இருக்கக்கூடியது தானம் பண்ணி நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாம புண்ணியத்தை சேர்த்துக்கணும். இது நம்மளுடைய ஏழு தலைமுறைக்கும் அந்த புண்ணியம் வந்து சேரும் சொல்லியிருக்கு. தவறாம இந்த விஷயத்தை செஞ்சு எல்லாரும் வாழ்க்கையில சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.